வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. ராமர் கோவிலை திறந்த கையோடு தேர்தலுக்கான நேரத்தை அறிவித்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். என்னங்க சொல்கிறீங்க, ராமர் கோயில் மோடிஜி திறக்கிறது, தேர்தல் ஆணையம் அவங்க தனி அமைப்பு அப்படியெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க பாஜக, பாஜகவினுடைய ஒரு விங்காக, ஐடி விங்கை போல மகளிர் அணியை போல ஒரு விங்காக மாறிப்போன தேர்தல் ஆணையம் இப்போது தனக்கான தேர்தல் தேதியை சொல்லி இருக்கிறது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி தேர்தல் தயாராகிறது. தேர்தலுக்கான நாளாக அதை வைத்து கொண்டு அதற்கு முன்னும் பின்னுமான வேலைகளை எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தேர்தல் அதிகாரிகள் வரைக்கும் இன்றைக்கு நகர்த்தி இருக்கிறது. Office of the chief electoral officer Delhi, அங்கேருந்து லோக்சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கான விஷயங்கள் பறந்திருக்கிறது. அந்த அதிகாரப்பூர்வ நோட்டீஸை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியினுடைய அலுவலகத்திலிருந்து போயிருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இரண்டு முக்கியமான பிரதான கூட்டணிகள், பாஜக அதனுடைய தலைமையிலான என்டிஏ, இந்த பக்கம் ராகுல் தலைமையிலான, ராகுல்னு நம்ம சொல்ல முடியாது, எதிர்கட்சிகள் இணைந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி. இந்த ரெண்டுத்திலும் என்னென்ன பரபரப்பான சூழல் போயிட்டு இருக்கிறது, யார் ஃப்ரண்ட் ஹெட்டை நோக்கி நகர்றாங்க? ஏனென்றால் மோடியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க முடியாது என்பதை சூசகமாக ராமர் கோவில் திறப்பிலேயே பாஜக ஆர்எஸ்எஸ் சொல்லி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கிறது. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி அவர் தினசரி இன்றைக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய பாரத் நியாய யாத்ரா, அந்த யாத்திரையில் பலவிதமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஊடகங்கள் அதை பேச மறுத்து கொண்டிருக்கிறது என்கிற விஷயம் ஒரு பக்கம். களம் எப்படி இருக்கிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் தயாராகிவிட்டது, பிரதமர் மோடி பிரதமர் வேட்பாளராக இருக்க மாட்டாரா என்கிற விஷயங்கள் அதன் பின்னணி அரசியலை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி பிரதமராக இல்லை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி பலருக்கும் எழலாம். ராமர் கோவில் திறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ராமர் கோவில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி அதே இடத்துல கட்டப்பட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தது. வழக்கமாக மோடி எந்த விழாவில் கலந்து கொண்டாலும், ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் இதே ராமர் கோவில் கட்டுவதற்கு பூமி பூஜை, அந்த கடகால் போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடகால் போடுறதுக்கு முன்னாடி அந்த பூமி பூஜையில் கலந்துக்கும் போது நம்மளோட இன்றைக்கும் அதனுடைய அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மட்டும்தான் ஃபோக்கஸ்டாக இருப்பார். அது நல்ல கொரோனா காலம், நல்ல பீக்கில் இருந்த காலகட்டம், எல்லோரும் மாஸ்க்கை போட்டு தள்ளி தள்ளி வர வச்சுட்டு கிட்ட வந்தாங்களா நிகழ்ச்சிக்கு வந்தாங்களானே தெரியாத ஒரு நிலை இருந்தது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அந்த காலகட்டத்தில் பூமி பூஜை போட்ட போது. ஆனால் நேற்றைக்கு அங்கே யார் யாரெல்லாம் இருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடியை தவிர ஒரு பெரிய கூட்டமே உள்ளே இருக்கிறது. மோடியினுடைய முகபாவங்களை நம்ம சில விஷயங்களை பார்க்கும் பொழுது இவ்வளவு பேர் எதுக்கு உள்ளே வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வோடு அவர் இருந்ததை நம்மால் அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது. நம்ம மட்டும் தனியாக இருந்து மொத்த பர்ஃபார்மன்ஸையும் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மோகன் பகவத்தில் தொடங்கி யோகி ஆதித்யநாத்லேருந்து கவர்னராக இருக்கக்கூடிய ஆனந்திபென் பட்டேல்லேருந்து ஒரு பெரிய கூட்டம் அத்தனை பேர் உள்ளே வராங்க அப்படின்னும் போது அவரால் அதை ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அங்கே இருந்த பூசாரிகள் அந்த அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க இருக்காங்களே, தலைமை பூசாரியோ இல்லை அதுக்கடுத்து இவர்களெல்லாம் கூட மோடியை ஒரு பெரிய பெரிய விதமான ஒரு கௌரவத்தோட அவரை மதித்ததை போல அவரை உணரலை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. யோகி கிட்டையோ அல்லது மோகன் பகவத்துக்கிட்டையோ அவங்க அவங்க காட்டின ஒரு ரியாக்ஷனும் மோடியை ட்ரீட் பண்ணதுமே கூட ஒரு விதமாக இருந்தது அப்படின்னு ஒரு சாரார் வைக்கிறாங்க. இதில் பலரும் என்ன விதமான கேள்வி எழுப்புறாங்கன்னா, அதாவது மோடியினுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவா இதனுடைய பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னா, விஷயம் தெரியாதவங்க பார்த்தீங்களா கருவ கருவறைக்குள்ளே எப்படி நீங்கள் விடுவீங்கன்னு கேட்டீங்க, இவ்வளோ பேர் உள்ளே இருக்கோம், ஒரு பெண்ணெல்லாம் உள்ளே இருக்காங்க அப்படின்னு பலரும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி வந்து ஒரு பிறப்பால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நான் பிராமின் தானே, அவரை நாங்கள் விட்டுட்டோம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த கேட்குறாங்க. அப்படி பார்த்தா யோகியும் கூட பிராமின் ஃபேஸாங்கிற கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது தனி. ஆனந்திபென் பட்டேலை விட்டீங்கல்ல, அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய கவர்னராக இருக்கக்கூடியவர். ஆனால் இந்த மொத்த நாட்டிற்கே பிரசிடெண்ட்டாக ஒரு அம்மையார் இருக்கிறார்களே திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அம்மையாருக்கு இந்த ராஷ்டிரபதி ஆஃப் இந்தியாவுக்கு எங்கே இடம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அவங்க அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் அரசியலை நகர்த்துவதற்கான வேலைகளை பார்க்கிறார்கள். ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது, நீங்கள் நீங்கள் மட்டும் உங்களை வச்சு எல்லாத்துலேயும் முன்னிலைப்படுத்திக்கலாம் என்று நினைப்பீர்களானால் அதை நாங்கள் அனுமதிக்க முடியாது என்பதை ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் நேற்றைக்கு அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய நடவடிக்கையின் மூலமாகவே செய்து காட்டியிருக்கிறார். ஏன்னா மோடி இருக்கக்கூடிய அந்த அறையில் முழுக்க முழுக்க ரெண்டு பேருக்கும் சமமாக அந்த அந்த மேடை மாதிரி ஒரு பலகை மாதிரி போட்டு ரெண்டு பேரையும் உட்காத்தி வச்சு அந்த இதெல்லாம் கொடுக்கும்போது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அதிகாரத்தை இவ்வளோ நாள் இருந்துட்டு அப்படின்னா உங்கள் என்ன கட்டுப்பாட்டில் தான் எல்லாம் வந்துடும் நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஆர்எஸ்எஸ் இன்றைக்கு செய்து காட்டியிருக்கிறது. இப்போ இதில் தான் என்ன மாதிரியான தியரியை உள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் தேர்தலை மோடிதான் பிரதமர் என்று சொல்லாமல் மோடியினுடைய அல்லது பாஜகவினுடைய சாதனைகள் என்று சொல்லி போய் தேர்தலை சந்திக்க போகிறார்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல பாஜகவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு செய்திகள் கிடைக்குது. அவங்க என்ன மாதிரியான ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா, மோடியை வந்து பிரதமர் இல்லைன்னு சொல்லிட்டா அவருடைய இந்த பத்து வருஷ விஷயங்களை நம்மளே இறக்குன மாதிரி ஆயிரும். இப்போ பாஜக எதுவுமே பண்ணலையா, மோடி தான், ஏன்னா பத்து வருஷமாக மோடி மட்டும்தான் தெரியும், அதை தவிர யார் என்ன மினிஸ்டர்னு நிர்மலா சீதாராமன் அப்பப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால அந்த அம்மா இருக்காங்க, அவர் ஒரு தமிழர்னு அவங்க சொல்கிறதுனால நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. அதை தவிர யார் என்ன மந்திரிங்கிறதெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் தெரியாது. யாரை எப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் அனுப்புவாங்க, எம்பி எலெக்ஷன் அனுப்புவாங்க, இது எதுவுமே தெரியாமல் தான் இருந்தது. எல்லாம் மோடி மோடி மோடின்னு இருந்துட்டு மோடி வேட்பாளர் இல்லைன்னு சொன்னால் இவங்களே வந்து அதை குறைச்சி சொல்கிற மாதிரி மோடி வந்து ஒரு கேப்பபிளான ஆள் இல்லைன்னு ஒருவேளை ஒரு இமேஜை வந்து நாளைக்கு கிளப்பலாங்கிறதுனால பாஜக தேர்தலை சந்திக்கிறது. மோடி என்னுடைய சாதனைகளுக்கு அப்படின்லாம் ஓட்டு கேட்க மாட்டார், ராமர் கோயில் கட்டிட்டோம் ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் அவர் போய் கேட்க போகிறாரு. ஸோ இப்படி கேட்டு ஓட்டுக்களை பெறுவது, நல்லா அதை ப்ராப்பராக பெற்று அதற்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணிட்ட பிறகு மோடியை கழற்றி விட்டு விட்டு தாங்கள் விரும்பக்கூடியவர்களை எப்படி அந்த கூட்டத்துக்கு யாரை வேணாலும் நேற்று அந்த கூட்டத்துக்குள்ளே, அதாவது கரு கருவறைக்குள்ளே யார் யாரெல்லாம் வரணுங்கிறத மோடி முடிவு பண்ணலை. அவர் என்ன இது போல் எதுவுமே நடக்கலை. அப்படி அங்கே யா யார் யாரெல்லாம் அவங்க கொண்டு வரணும்னு வச்சாங்களோ எல்லாரையும் கொண்டு வந்ததோ ஆர்எஸ்எஸ் மோடிக்கு பதிலாக வேறு ஒருவரை கொண்டு வருது. இன்றைக்கு மிக சமகாலத்திய உதாரணம் நம்ம பார்த்திருக்கக்கூடிய ரெண்டு முன்னாள் முதலமைச்சர்களை இப்போதான் தூக்கி போட்டிருக்கிறாங்க. ராஜஸ்தானினுடைய வசுந்தரா ராஜேவும் அதே போல் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் மத்திய பிரதேசத்தில். வசுந்தரா ராஜேவாச்சு போன எலெக்ஷன் தோத்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் கிட்டத்தட்ட ப பதினஞ்சு ஆண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு அந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு ஒன்றரை வருஷம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து திரும்பவும் ஜெயித்து காட்டியிருக்கிறார் சிவராஜ் சிங் சௌஹான். வெறுமனே மோடிக்காக மட்டும் இந்த நடந்த ஐந்து மாநில தேர்தல்களில் ஓட்டு போடல, அதை தாண்டி சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் அங்கே பெண்களை மையப்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய கம்பேரிட்டிவ் மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறதில்ல அவர் வந்து மாமாஜி அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விதமான வேலைகளை செய்திருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட சிவராஜ் சிங் சௌஹானையே தூக்கி போட முடிந்தவர்களால் தூக்கி போட முடியாதா? லால் கிஷன் அத்வானியை தூக்கி போடலையா என்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கிறது. ஸோ அதை நோக்கி மோடியை நகர்த்துவது என்கிற இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. மோடி இதை எதிர்த்து இப்போதைக்கு எதுவும் ரெசிஸ்ட் பண்ண முடியாத நிலையில் இருக்கிறார். ஏன்னா அவர் முழுக்க முழுக்க பேசினாலும் என்னை நீங்கள் க அறிவித்தே ஆக வேண்டும் கேட்க முடியாது. வேற யாரையும் அறிவிக்காத வரைக்கும் அவர் அதை மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு இடம்தான் அந்த இடத்தில் இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, என்ன மாதிரியான எலெக்ஷன் தேதி அறிவித்து விட்டார்கள் என்றால் கிட்டத்தட்ட இன்னும் நம்ம சொல்லணும் அப்படின்னா நூறு நாட்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியாது. அதுக்கும் குறைவாக எட்டு தொண்ணூறு நாட்களுக்கும் குறைவாக தான். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அதில் பதினாறு அப்படின்னா எண்பத்தஞ்சு எண்பத்தேழு நாட்கள் பக்கமாகத்தான் இருக்கிறது. ஸோ இந்தியா கூட்டணி இப்போது என்ன நிலையில் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது. அது இந்தியா கூட்டணிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எழுந்திருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. ராகுல் காந்தி தன்னுடைய பாரத் ஜோடோவினுடைய இரண்டாவது யாத்திரை பாரத் நியாய யாத்திரால பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். தினசரி, ஏன்னா அவர் தொடங்கியதே மணிப்பூரிலிருந்து தொடங்குகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மணிப்பூரில் அவர் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு தடையை அங்கே பாஜக உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது அத்தனையும் ராகுல் காந்தி சரியான விதத்தில் அல்லது சாதுரியமான விதத்தில் சமாளித்து அவர் வந்து கொண்டிருக்கிறார். ஊடகங்கள் அதை இவ்வளவு நாட்களாக பேசுவதற்கான ஸ்பேஸை கொடுக்கலை அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
மணிப்பூரில் தொடங்கி அங்கே பாதிக்கப்பட்டவர்களோடு அவர் உரையாடியது, பலவிதமான விஷயங்களை நான் அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்திருப்பது அப்படின்னு அதை ஆரம்பிச்சிருந்தாலும் கூட, அதற்கு அடுத்த நாள் இவர்கள் அங்கேருந்து வந்து அடுத்தடுத்து மாநிலங்களை கடந்து வந்து அசாமுக்கு வரும் பொழுது ராகுல் காந்தியினுடைய அந்த பயண அந்த வாகனம் போகக்கூடிய வழியில் பாஜக ஆதரவாளர்கள், மோடி ஆதரவாளர்கள் கத்திக்கிட்டே வந்து எதிர்கொள்கிறாங்க. ஒரு விதமான தள்ளுமுள்ளு அப்படிங்கிற நிலைக்கு, ஒரு ரசாபாசங்கிற நிலைக்கு வருகிறது. பட் அதை தாண்டி ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட போய் பேசணும் அப்படிங்கிறாரு. பட் அது அது பேச்சுவார்த்தைக்கான ஒரு சூழல் அங்கே இல்லை. அவர்களுக்கு அவர் பார்த்தீங்க அப்படின்னா போகிற போக்கில் மூவாயிரம் ஆகும்போது பறக்கும் முத்தங்களை ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு ராகுல் காந்தி அப்படியே நகர்றார் அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடிக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கு, அதாவது கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம், ராகுல் காந்தி கொடுக்காத ஃப்ளையிங் கிஸ்ஸுக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே ஸ்மிருதி இரானி அவர்கள் மிக மோசமாக, இப்படி தான் நீங்கள் பெண்கள் நடத்துவீங்களா, இதுதான் உங்களுடைய லட்சணமா, உங்கள் கட்சியே அப்படிதானா அப்படின்னுட்டு கொந்தளிச்சு பேசி இதெல்லாம் பார்க்க முடிகிறது. அந்த விஷயம் அந்த ஒரு ரசாபாசம் அப்படின்னா, அதை தாண்டி இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ரோட்டில் உட்கார்ந்து போராட்டம் நடத்தியிருக்கிறார் அஸ்ஸாமில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். போராடக்கூடிய அளவிற்கு அப்படி என்ன நிகழ்ந்தது என்றால், ராகுல் காந்தி ஒரு கோவிலுக்கு, அது கோவில் கூட இல்லை, ஒரு மடம் சார்ந்த ஒரு ஆலயம் இருக்கிறது, அங்கே போவதற்கு ராகுல் காந்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அசாம் மாநிலத்தில். அசாமில் ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்கள் தலைமையிலான பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாவது நூற்றாண்டை சேர்ந்த வைஷ்ணவ டெம்பிள் தான். வைஷ்ணவ என்னும் போது இப்போ ராமரை திறந்தாங்க இல்லையா, பெருமாள் வழிபாட்டில் வரக்கூடியவங்க தான். ஸ்ரீமந்தா சங்கரதேவ் அப்படிங்கிறவர் இருக்கிறாப்புல. அவர் பிறந்த இடம் அங்கே இருக்கிறது. அங்கே வந்து இவர் போய் பார்ப்பதற்கு இவருக்கு அனுமதியை முன்பாகவே வழங்கிவிட்டார்கள். ஆனால் முதலமைச்சர், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அதை நீங்கள் கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணணும்னு ப்ரெஷர் கொடுத்ததுனால கேன்சல் பண்ணதாக காங்கிரஸ் இன்றைக்கு குற்றம் சாட்டியிருக்கிறது. இப்போ ஒரு அனுமதி வாங்கிட்டு போகணும்னா முடியாது அப்படின்னுட்டு போலீஸ் வந்து தடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு அனுமதிக்க முடியாது அப்படின்னும் போது இறங்கி ரோட்லேயே உட்காந்து ஒரு பெரிய போராட்டம் அப்படிங்கிறத காங்கிரஸ் முன்னெடுக்கிறது. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக அவர்கள் அங்கேயே அசாமினுடைய நாகான் அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் இந்த போராட்டம் அப்படிங்கிறது நடக்கிறது. இரண்டு மணி நேரம் கடந்து பேச்சுவார்த்தையில் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ராமர் கோயிலுக்கு அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அது முடிகிற வரைக்கும் எந்த கோயிலையும் திறக்கக்கூடாதுன்னு எங்களுடைய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறதுன்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு கோவிலுக்காக இந்தியா முழுக்க இருக்க அத்தனை கோயில்களும் மூடப்படணும்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது எந்த வகையில் ஏற்கத்தக்கதுங்கிற கேள்வி இருக்குது. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் கோயிலுக்குள்ளே எல்இடி ஸ்க்ரீனை வைக்கணும்னு நிர்மலா சீதாராமன் தகராறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கோவிலில் ராமர் கோயில் நடக்கும்போது மற்ற கோயிலை திறக்கக்கூடாதுன்னு சொல்கிறதும் பாஜக, பாஜகவினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா. அங்கே ராமர் கோயில் திறக்கும் போது இங்கே மற்ற கோயிலெல்லாம் எல்இடி ஸ்க்ரீனை கட்டி கும்பல் கும்பலாக உட்காந்து வாங்க நம்ம பார்த்துக்கிற கண்டுகளிப்போம்னு கூப்பிட்றதும் பாஜக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். என்னங்கய்யா அது வே டிசைன் டிசைனாக அதே கட்சி, ஆனால் இங்கே ஒரு நிலைப்பாடு அங்கே ஒரு நிலைப்பாடானா அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எந்த வரைக்கும் ஏற்கத்தக்கது அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. ஏன்னு கேட்கும்போது இவங்க இந்த மாதிரியான பதிலை சொல்கிறாங்க.
இதை தாண்டி உத்தரப்பிரதேசத்திலே பலரும் கூட ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படிங்கிற பாட்டெல்லாம் பாடி பஜனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் அதில் அதுக்கு அடுத்து தள்ளி அடுத்த ஸ்டான்ஸாக்குள்ளே போகும்போது ஈஸ்வரா அல்லா தேரே நாம்னு இருக்கும். அதை அவங்க பாடினாங்களான்னா அது பாடின மாதிரியே தெரியல அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த அளவுக்காக எல்லாம் பற்றி இருந்து கொண்டிருக்கும் போது ராகுல் காந்தி தினசரி பேசக்கூடிய விஷயங்களே கூட அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவர் பேசக்கூடியது இந்த முறை ஒரு கூடுதல் கிளாரிட்டியோட பல விஷயங்களை ராகுல் காந்தி அணுகுகிறார். ஆனால் இது வந்து எதிர்பார்க்காத வகையில் என்னவாக இருக்கிறது என்றால், வெறுமனே ராகுல் காந்தியினுடைய நியாய யாத்திரையாகத்தான் இந்த யாத்திரை இருக்கிறது. ஒருவேளை நார்த் ஈஸ்டில் இப்போ அவங்க இருக்கிறதுனால பெரிய அளவு கூட நிகழ்ச்சிகள் கிடையாது. அசாம் முடிச்சு வந்துட்டாங்கன்னா அதற்கு பிறகு வரும் பொழுது இவர்கள் பயணிக்கக்கூடிய அந்த பாதையில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இருக்கும் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணியுடைய கட்சிகள் எப்படி அதில் பங்கு பெறுகிறார்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப மு முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இந்தியா கூட்டணி இன்னும் எண்பத்தஞ்சு நாள், அது எண்பத்தஞ்சு எண்பத்தேழு நாள் தான் இருக்குது எலெக்ஷனுக்குன்னும் போது காங்கிரஸ் மட்டும் தனியாக ஒரு யாத்திரை போயிட்டுருக்கு, மற்ற கட்சிகள் போய் அதில் இணைஞ்சு போகலை அப்படிங்கிறது ஒரு பேக் ஃபுட்டாக இன்னமும் அவங்களுக்குள்ள ஜெல்லாகலேங்கிற அந்த இமேஜை கட்டமைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போ கோடி மீடியாவுக்கு தீனி போடக்கூடிய வகையில் இந்தியா கூட்டணி இதை செய்வது என்பது எந்த வகையில் சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ இப்போ நாளைக்கு நம்ம யார் யாருடைய நிலைப்பாடுகள்லாம் பார்க்கணும் அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்க தனியாக ஒரு தனியாக ஆவர்த்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காளி கோயிலில் சிறப்பு வழிபாடு இன்னும் ஒரு படி மேலே போய் நீங்கள் ஏன் ராமரை மட்டும் சொல்கிறீங்க, கா சீதையை சொல்ல மாட்டேங்கிறீங்க, பெண்கள்லாம் உங்களுக்கு இலக்காரமாக போச்சா அப்படின்னு அவங்க அதை வேறு விதமாக ட்விஸ்ட் பண்ணி மேற்கு வங்கத்தில் மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் அம்மையார் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிராகனு காளி வழிபாட்டில் தொடங்கி ஒரு மத நல்லிணக்க பேரணியை மம்தா பானர்ஜி நடத்தி காட்டியிருக்கிறார் ராமர் கோயில் திறக்கக்கூடிய அதே நாளில். ஆக்சுவலாக அது ஒரு பெட்டர் ஸ்ட்ராட்டஜியாக நம்ம பார்க்கலாம். செக்யூலர் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தனிப்பட்ட முறையில் நான் காளி வழிபாடு நடத்தினேன். ஒரு வங்காளியாக எனக்கு காளி வழிபாடு அப்படிங்கிறது பெரியது. நான் அதை அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தனி, ஆனால் இந்த அரசியலை நான் தனியாக கொண்டு போவேன் அப்படின்னு மம்தா பானர்ஜி ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நம்ம ராகுல் காந்திக்கு சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து பாரத் நியாய யாத்ரா போகிறாருன்னா கூட்டணி கட்சிகள்லாம் வந்து மீட் பண்ணாதானே நல்லா இருக்கும்னு. மம்தா பானர்ஜி பண்ண மத நல்லிணக்க பேரணிக்கு காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் இணைந்து கொள்ளவில்லை. ஏன்னா அவங்க தனியாக அங்கே அணி அமைத்து போட்டியிடுகிறார்கள். மும்முனை போட்டியாகத்தான் மேற்கு வங்கத்தினுடைய தேர்தல் இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இது எந்த அளவுக்கு சாத்தியமாகுங்கிறது இருக்குது. பீகாரில் அஃப்கோர்ஸ் நிதிஷ்குமார் அரை மனதோடு தான் இருக்கிறார். அவர் இன்னமும் ஒரு தெளிவுக்கு வரல அப்படின்னாலும் கூட அவர் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி நகர்வாருங்கிறது இருக்கிறது. பட் லாலு, தேஜஸ்வி இவர்கள் அதை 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 ஓரளவுக்கு கன்வீனியண்ட்டாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. மகாராஷ்டிராவில் டு எ கிரேட்டர் எக்ஸ்டென்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ரொம்பன்னா கூட்டணிக்குள்ளே இதுக்கு மேலே இப்போ பிச்சுக்கிட்டு போகிறதுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு ஆட்கள் இல்லைங்கிற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. காங்கிரஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகளில் இருந்த குடும்பம், முதல் தலைவர் டியோரி அவருடைய வீட்டிலிருந்து அவருடைய மகன் இன்றைக்கு விலகி பாஜகவில் இணைந்திருக்கிறார். அவரும் முன்னாள் மத்திய இணையமைச்சராக இருந்தவர். கிட்டத்தட்ட அவர், ஜோதிராதித்ய சிந்தியா இவங்கெல்லாம் ஒரே காலகட்டத்தில் மத்திய இணையமைச்சர்களாக ஆக்கப்பட்டவர்கள். எல்லாமே அடுத்தடுத்த தலைமுறை, செகண்ட் ரவுண்டு ஃபேமிலி. நம்ம சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம் மாதிரி அப்பா இருந்திருப்பாங்க, பசங்களும் அதே காங்கிரஸ்லேருந்து அடுத்த தலைமுறையில் இணையமைச்சர்களாக, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாகவே மாற்றப்பட்டவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அவர் போனது ஒரு பின்னடி, ஒரு பின்னடைவு அப்படின்னு பார்க்கப்பட்டாலும் கூட மகாராஷ்டிராவில் இப்போதைக்கு இருக்கிற ஃபேக்ஷன் சரத்பவாரில் அஜித் பவார் பிச்சுக்கிட்டு போனது போக மீதி இருக்கக்கூடிய சரத்பவார், அதே போல் உத்தவ் தாக்கரேல ஏக்நாத் ஷிண்டே இழுத்துட்டு போனது போக மீதி இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, இது போக இவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உத்தவ் தாக்கரே ஆக்சுவலாக சிவசேனாவை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. காரணம், பாஜகவுக்கே ஹிந்துத்துவாவை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு மறந்து போச்சுன்னா அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு டியூஷன் எடுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள் உத்தவ் தாக்கரே. பட் காலத்தினுடைய கோலமாக ஒரு ஃபார் எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்கில் இருக்கக்கூடிய சிவசேனாவும் உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனாவும், அப்போ ஒருங்கிணைந்த சிவசேனா, அப்போ அவர்களும் இந்த பக்கம் காங்கிரஸ், காங்கிரஸ் நம்ம லெஃப்ட் பார்ட்டிலாம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சென்ட்ரிஸ்ட் லெஃப்ட்டுங்கிற ரேஞ்சுக்கு அப்பப்போ அப்படி இப்படி இது பண்ணுவாங்க. அவங்களையும் ஒருங்கிணைக்கிற வேலையை சரத்பவார் செய்தார். ஆனால் சரத்பவாரை நம்புவது தான் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. தெற்கை பொறுத்த வரைக்கும் டு அன் எக்ஸ்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்து குறைஞ்சபட்சம் சீட்டை மட்டும் பிஜேபி அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படிங்கிறத தான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பல விதமான விஷயங்கள், மாற்றங்கள், அந்த அந்த ஈக்குவேஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதில் யூனிக்காக பார்த்திங்க அப்படின்னா நவீன் பட்நாயக் ராமர் கோயிலுக்கு போட்டியாக அவர் தனியாக அங்கே பூரியில் அதை பண்ணி சில வேலைகளெல்லாம் செய்து அவங்க ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு லான்ச்சை போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து வருதுங்கிறதுனால நவீன் பட்நாயக் போன்றவர்கள் தனித்து தான் போட்டியிட போகிறார்கள் அப்படிங்கிறது இப்போதைக்கு உறுதியாகி இருக்கிறது. தேர்தல் வந்துவிட்டது, பாஜக தயாராக இருக்கிறது. சொல்லப்போனால் பாஜக தயாராக இருக்கிற காரணத்தினால்தான் தேர்தல் தேதியே தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு மறுத்துற முடியாது அப்படிங்கிற ஒரு கோணம் இருக்கிறது. இந்தியா கூட்டணி இங்கே தமிழ்நாட்டில் அதுக்கான துரிதமான வேலைகள், தனித்தனியாக கூட்டணி பேச்சுவார்த்தை, அதற்கான குழு அமைப்பது, யார் பேச போகிறா, என்ன, எவ்வளோ சீட்டு என்பதெல்லாம் எல்லா மட்டங்களிலும் இப்போது நகரத் தொடங்கி இருக்கிறது. தேர்தல் அதற்கான காய்ச்சல் அப்படிங்கிறது, தேர்தல் மேரத்தான் என்பதை நாம் தொடங்கி இருக்கிறோம், தொட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான அதிமுக்கியமான ஒரு ஹைலைட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது வெறும் தொடக்கம்தான் அப்படின்னாலும் கூட இந்தியா கூட்டணிக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டி சீட் ஷேரிங்கில் தொடங்கி காமன் மினிமம் ப்ரோக்ராம்லேருந்து ப்ரொபகேண்டா ப்ரொபகேண்டா நம்ம மீன் பண்ணுறது அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகளில் தொடங்கி அத்தனையும் நோக்கியும் அவர்கள் வேக வேகமாக ஓட வேண்டிய தேவை இருக்கிறது. தேர்தல் இவிஎம்மில் தான் நடக்கும் என்பது தான் இப்போது வரைக்கும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய முடிவாக இருக்கிறது. இவிஎம்மோட சேர்த்து விவிபேட்டை ஃபுல்லாக வைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வைங்க என்று இந்தியா கூட்டணி கேட்டதற்கு இன்றைக்கு வரை பதிலளிக்காமல் நீங்கள் சைட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்று ரொம்ப அடாவடியாக ஒரு வேலையை செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம். இது எல்லாவற்றையும் தாண்டி இந்தியா கூட்டணி தங்களுடைய வேற்றுமைகளை, தங்களுக்குள் இப்பொழுது எழக்கூடிய விஷயங்களை களைகிறார்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ராகுல் காந்தியினுடைய பாரத் நியாய யாத்ரா இருட்டடிப்பு செய்யப்படுகிறதா என்று சொன்னால் ஆமாம், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களினுடைய உதவி இல்லாமல் அவர்கள் இப்போது அந்த யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு ஒரு பொட்டன்ஷியல் பிஎம் கேண்டிடேட்டுங்கிறது கூட நமக்கு வேண்டாம். எதிர்கட்சியினுடைய முக்கிய தலைவர் ஒரு எதிர்கட்சி தலைவரான உடனே கேட்கலாம். ஆனால் கடந்த காலத்தில் பிஎம் ஃபேஸாக இருந்தவர் அப்படியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட இல்லை என்றால் இந்த ஊடகங்கள் எந்த அளவிற்கு, ஏன்னா மோடியை விட மிக அதிகமாக ராமர் கோயிலெல்லாம் டென்ட்டு போட்டு அங்கேயே தங்கி எல்லா வேலைகளையும் செய்து விட்டு அங்கே கோவில்லையே அப்படியே மடத்திலே சேர்ந்துருவாங்க ரேஞ்சுக்கு ஊடகங்கள் அவர்களுடைய நிருபர்கள் கூட அங்கேயே டேரா போட்டுருக்கிறதுல நம்மளால் பார்க்க முடிகிறது. வட இந்திய ஊடகங்கள் இப்படி முழுமையாக போய் பணிந்த நிலையில் மற்ற இடங்களிலெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்களும் கொஞ்சம் அச்சுறுத்துவதாகத்தான் இருக்கிறது. தேர்தல் திருவிழா தொடங்கி இருக்கிறது. எது எதுக்கெல்லாம் இதனுடைய அடுத்த கட்டம் நகரப்போகிறது, அச்சுறுத்தலில் இருக்கப் போவது யார் என்ன என்றால் இந்தியா என்கிற இந்த ஐடியா, இந்தியா என்பது இப்படித்தான் இருக்கும் என்கிற பன்முகத்தன்மையும் நம்முடைய பன்மைத்துவமும் தான் இன்றைக்கு ஆபத்தில் இருக்கிறது. யார் வென்றெடுக்கப் போகிறார்கள், மக்களுக்கான அடுத்த கட்டம் என்னவாக இருக்கப் போகிறது என்பதை ஃபர்தராக எப்படி டெவலப்மெண்ட்ஸ் வருதுங்கிறத பொறுத்து நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.